Hi, good morning. இது வந்து கேப்டன் சாங்கு. கேப்டன் கனவுல வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்லாம் பண்ணார். அதனால் கேப்டனுக்காக இதை பாடி உங்களுக்காக அனுப்பி விட்றேன்.
தேடாத இடமெல்லாம் தேடினேன், பாடாத பாட்டெல்லாம் பாடினேன், ஆனாலும் நான் தேடும் பல்லவி காணாமல் வாடினேன், கண்ணீரில் ஆடினேன், காணாமல் வாடினேன், கண்ணீரில் ஆடினேன். இதுவரை பாட்டை பிரிந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது, இதுவரை ஏட்டை பிரிந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது. இதுவரை பாட்டை பிரிந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது, இதுவரை ஏட்டை பிரிந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது, என்னுடைய பல்லவி கிடைத்தது, நல்லதொரு சரணம் கிடைத்தது. ஏ ஹே ஹே ஹே. வெவ்வேறு திசைகளில் ஓடம் ரெண்டு வெள்ளத்தில் போனதம்மா என் கண்ணம்மா, இவ்வாறு பிரிந்தது இங்கே இன்று சந்திக்க நேர்ந்ததம்மா. வெவ்வேறு திசைகளில் ஓடம் ரெண்டு வெள்ளத்தில் போனதம்மா என் கண்ணம்மா, இவ்வாறு பிரிந்தது இங்கே என்று சந்திக்க நேர்ந்ததம்மா என் கண்ணம்மா, துன்பங்கள் தீர்ந்ததம்மா. நிஜமோ நிழலோ உனை நான் பார்த்தது, பிரிந்தோ இணைந்தோ விதிதான் சேர்த்தது. இதுவரை பாட்டை பிரிந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது, இதுவரை ஏட்டை பிரிந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது, நல்லதொரு பல்லவி கிடைத்தது, என்னுடைய சரணம் கிடைத்தது. ஏ ஹே ஹே ஹே.
மெய்தொட்டு தழுவிய மஞ்சள் நிலாவும் கைவிட்டு போனதம்மா என் கண்ணம்மா, முன்னாளில் விலகிய வெள்ளை புறாவும் இந்நாளில் தோன்றுதம்மா. மெய்தொட்டு தழுவிய மஞ்சள் நிலாவும் கைவிட்டு போனதம்மா என் கண்ணம்மா, முன்னாளில் விலகிய வெள்ளை புறாவும் இந்நாளில் தோன்றுதம்மா என் கண்ணம்மா, என் செல்வம் மீண்டதம்மா. அடடா இதுதான் இறைவன் நாடகம், உறவும் பிரிவும் மனிதன் ஜாதகம். இதுவரை பாட்டை பிரிந்த பாடகன் எனக்கு பல்லவி கிடைத்தது, இதுவரை எட்டை தெரிந்த வார்த்தைகளுக்கு ஒரு சரணம் கிடைத்தது, என்னுடைய பல்லவி கிடைத்தது, நல்லதொரு சரணம் கிடைத்தது. ஏ ஹே ஹே ஹே.
ஓஹோ, நீ பாட்டு கேட்க வரல, உள்ள வந்து.